PJ எடுக்கிறாரு தினத்தந்தி தினமலர் இப்படி எடுக்கிறாருல, அதை ஒருத்தன் பார்த்துட்டான். அது ஏன் PJ தினமலரை காட்டினாரு? டேய் இப்ப என்ன சொல்ல வர? அன்னைக்கு அவர் உயிரோடு இருக்காரே, இது பேசு. அவர் எந்த மலரை காட்டினா உனக்கு என்ன இப்ப? இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், தினத்தந்தி கொஞ்சம் காட்டிருக்கலாம்ல. முதல்ல அது காட்டினாங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா போயிருச்சோ யோசனை பாத்தீங்களா? இதுலயே இருக்காங்க. நல்ல வேளை ஒயிலட் சட்டை, இதுக்கு என்ன கேள்வி எல்லாம் வரப்போதும். ரெண்டு பேரும் ஒரு மாதிரியே போட்டிருக்காங்க. வரும் வரட்டும், அது ஒரு வரட்டும். அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. இவங்க எல்லாம் மூசா நபி காலத்துல வாழ்ந்தாலும் கேள்வி கேட்பாங்க. எப்படி தெரியுமா? மூசா நபி பேசாம குச்சியை போட்டாரா, பாம்பாச்சா, பிறகு கைத்தடியாச்சா, போக வேண்டியதானே. அந்த பாம்பு சும்மா இருக்காம அவங்க போட்ட கைத்தடியெல்லாம் ஏன் தேவையெல்லாம் முழுங்குச்சு, ஏன் கைத்த முழுங்குச்சு? பாவம் கஷ்டப்படுத்து வேற விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து வீணாயிடுச்சா இல்லையா? ஏமாற்றுறது இஸ்லாத்துல கூடாது இல்ல, வாங்கிட்டு வந்து சூனிகாரன் ஏமாந்துட்டான்ல என்றும் பேசுவார்கள். அப்ப அவர்களை விட்டுருங்க, சில மூடர்களை கண்டுகொள்ள வேண்டாம். அது போன்ற உள்ளவர்களையும் ஒரு வகையில சந்திக்கலாம் என்று நினைத்தாலும் அவர்களுடைய ஆணவம், அகங்காரம், பெருமை தலதூக்கி நிக்கிறத பார்க்கிறோம். இருந்தாலும் அவர்கள் அப்பப்ப கிளப்புறது கூட இந்த சத்தியத்திற்கு ஒரு மெருகூற்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நாற்பத்தி எட்டு நாள் நம்ம மறந்தா அவன் விட மாட்டேங்கிறான். PJ ஏன் சூனிய சவால் விட்டார், ஏன் சூனியம், ஏன் நாற்பத்தி எட்டுல ஏதோ ஆயிட்டா என்ன, ஏதோ ஆயிட்டா என்ன பண்றது, ஏதோ மௌதா போயிட்டா என்ன பண்றது இப்படின்னு அவன் பதறினா பாருங்க, பரபரப்பு உண்டாகி போச்சு. சரி, உன் மூலமாக ஒரு விளம்பரம் நடக்கும் அல்லாஹ் நாடிட்டான், யாரால மாத்த முடியும்? நடந்துருச்சு. இன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாள் கழித்ததற்கு பிறகு அப்பவும் உடல நாற்பத்தி எட்டு நாள் கழித்த பிறகு ஏன் அகோரி மணிகண்டன் PJ காட்டல, PJ கொஞ்சம் காட்டிட கூடாதா, அவருக்கு இது ஆயிருச்சோ? உனக்கு ஈமான் இல்ல பாப்ப, ஏன் இந்த கேள்வி கேட்கிற? ஏன்னா நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்திருந்தீல, நாற்பத்தி எட்டு மணி நேரம் பொறுக்க முடியாது, நான் இப்ப காட்ட போறோம்ல, உனக்கு என்ன இப்ப அவசரம் கேள்வி? இருந்தாலும் கொஞ்சம் காட்டிருக்கலாம் பாய் அப்படின்னு. அவன் என்ன பண்றான், தோத்தவன் என்ன பண்ணுவான்? தோல்வி அடைந்தவருடைய முகம் எப்படி இருக்கும்? அகோரி மணிகண்டன் சென்னைக்கு வந்தாரு, மண்ணடிக்கு வந்து ஆபீஸ்க்கு வந்தாரு. பொதுவா தோல்வி அடைந்தவருக்கு ஒரு பாணி இருக்குது. சுண்டுன்னு வைங்க, பூவா தலையான்னு பேசுவாங்க. நான் தலையன்ட்டேன், தலை உழுகலன்னு வைங்க, காசு எடுத்து பார்ப்போம், கொஞ்சம் காசு கொடுங்க, இல்ல ரெண்டு பக்கம் பூ ஒட்டி இருக்கும்னு பார்த்தேன், ஒரு பதட்டம் வந்துடும். தோல்வி ஏத்துக்க மாட்டான். குழுக்கள் சீட்ல யோசிச்சே வருவான், இன்னைக்கு நம்ம பேர் உழுகணும், நம்ம பேர் உழுகணும், பேர் உழுகணும் வைங்க, எல்லா பேப்பரையும் திறந்து பாருங்க, ஏன் அப்துல்லா பேர் விழுந்துச்சு, ரஹமத்துல்லா விழுந்துருக்கணும், எடுத்து பாருங்க அப்படிம்பா. எல்லாத்துலயும் அப்துல்லா எழுதிச்சிட்டீங்களோ அந்த பேர் விழுந்துருச்சேன்னு கேட்பான். இல்லைங்க எல்லாருடைய பேர் எழுதி, உடனே அவன் பேப்பர் எடுப்பான். என் பேப்பர் கொஞ்சம் சின்னதா மடிச்சிட்டாங்க, அதனால வரல, இன்னொரு குழுக்கலீங்களா என்று கேட்பான் பாருங்க. இதே மாதிரி அவன் வந்து புலம்பிட்டு போயிருக்கான். அது நிறைய உளறி இருக்கான், அது என்னன்னு பிறகு விளக்குவாங்க. இது போன்று தோல்வி அடைந்தவர்களாம் திணறக்கூடிய இந்த நேரத்துல இது போன்று சில பேர் சில்லித்தனமாக கேள்வி கேட்டு போய் பார்க்கிறோம். அதெல்லாம் நம்ம கண்டுகொள்ள தேவையில்லை, அதற்கெல்லாம் ஜமாத் பதில் சொல்லாது. அதே நேரத்துல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தன்னுடைய இந்த கருத்துக்கள் அல்லாவிடமிருந்து வந்த வஹி, அது ஒரு காலத்தில் மாறாது என்பதை நிரூபிக்கும் விதமாக செய்யப்படுகின்ற இந்த விவாத களங்களை நாம் சந்திப்பது, இதனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும்ங்கிற லட்சியத்திற்கு மட்டும்தான். இந்த செய்தி மக்கள்கிட்ட போய் சேரணும், அதுக்கு தான். வேற எந்த இருமாப்போ பெருமையோ புகழோ கிடையாது. இப்போ அகோரி மணிகண்டன் வந்தாரு, அவர் ஒரு சூனியத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி நாடகம்லாம் முடிஞ்சு போச்சு.
அடுத்து ஒருத்தர் வந்தார், அதுலு எஸ் கே தீன் அப்படின்னு வந்தாரு. அதுலுனா அல்லாவுடைய பேரான். இவர் அதுலு தீன் இல்ல, எங்க வீட்டுல கூட சொல்லுவாங்க அதுலு தீன் இல்லைங்க, அவன் அதுவு தீன், மார்க்கத்தின் எதிரி அவன், அப்படிப்பட்ட ஆள் அவன். அவர் வந்து உட்கார்ந்தாரு. என்ன செய்வீர்கள், என்ன செய்ய வேண்டும், எப்படி எண்ணத்தில் எண்ணத்தை கிண்ணத்தில் வைத்து எண்ணத்தை நாடினாலும் எண்ணமும் கிடைக்கும், யோசித்தால் நான் சொல்வேன், எதையும் சொல்வேன். எல்லாம் சொல்லுவீங்களோ? ஆ சொல்லுவேன். ஒண்ணு கேட்டாங்க, இந்த மலேசியா விமானம் காணாம போச்சு, எங்க இருக்குன்னு சொல்லுங்களேன். கேட்டது சூனியம், அதை மட்டும் கேள்வி. கேட்டதை கொடுப்பேன், நான் சூப்பர் மார்க்கெட். ஆனாலும் கேட்க இல்ல, அது சொல்ல முடியாது. உன்ட இருக்கா இல்லையா? என்னிடம் இருக்கிறது, இப்பொழுது சொல்ல முடியாது. சரி, என்ன பண்ண போற? சூனியம். என்ன செய்யணும்? எதையும் செய்வேன். சரி, உடனே PJ அவர்கள் ராமத்துலாக்கு மண்டை வெடிச்சு சாகணும். நான் சாவெல்லாம் ஏற்படுத்த மாட்டேன், அது பாவம், அது வரும், அதெல்லாம் செய்யக்கூடாது. கொடுமையா ஏற்படுத்துமா சொல்லுங்க. Right, okay. இப்ப PJ வந்து ஊரெல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாருல, ரைட், கொலை பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, அவர் ஊமையா போயிடணும். எவ்வளவு நாள் வேணும்பா? மூணு மண்டலம், அதாவது ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் அவர் டைம் கொடுத்திருக்காரு. மூணு மண்டலம் அவரு, ஒரு மண்டலம் அகோரி மணிகண்டன் முடிஞ்சிருச்சு. ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் மூணு மண்டலம் டைம் எடுத்திருக்காரு. PJ வந்து ஊமையா ஏறுவாராம், அதான் மேடையில ஏறுவாராம், வேண்டுவாராம், இவரு ஸ்டைலு. அடுத்து இன்னொருத்தர், இவருக்கு என்ன, இவர் கண்ணு தெரியாம போயிரும், லொல்லையா போயிரும், குருடனா போயிருவாரு. இன்னொருத்தர் எப்படி, இன்னொரு மாநில நிர்வாகி, அவர் பைத்தியக்காரரா வருவாரு, டிரஸ் கூட போட மாட்டாரு, இன்னொரு ஆள் தான் டிரஸ் போட்டிருப்பாங்க. இன்னொரு ஆள் யாரு, கோமால விழுந்துருவாங்க. நான் கோமால விழுந்து ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு வருவாங்களாம், எந்திரிச்சு கூட நிக்க முடியாதான் அப்படின்ட்டாச்சு. எல்லாம் ஒப்பந்தம் போட்டாச்சு. உங்களுக்கு என்ன வேணும்? முடி வேணுங்க, உங்களுக்கு முடி கொடுங்க, பனியனை கொடுங்க, அப்புறம் சிறுநீர் கொடுங்க அப்படின்னு வரிசையா கேட்டுக்கிட்டாரு, வாங்கிட்டார். இடையில திடீர்னு முடி கீழே விழுந்துருச்சு, ரெண்டு மூணு முடி கலந்துருச்சு. இங்க வாங்க, முடி ரெண்டு மூணு மிஸ் ஆகி கீழே விழுந்திருக்கு, இது யார் யாரு முடியும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வித்த வித்துவானாச்சே, அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு முடியவே உன்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுக்கலாம். சரி வேண்டாம் விட்டாச்சு, மூணு மாசம் ஆகட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் விட்டாச்சு அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம ஜமாத்துல ரெண்டு ஆஃபர் முடிச்சிட்டோம், இந்த ஒரு மண்டலம் அந்த மூணு மண்டலம் விட்டாச்சு. அடுத்து ஒருத்தர் வந்தார். ஏன்னா நம்ம போஸ்டர் போட்டிருக்கோம்ல, மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் சவால் விட்டுருக்கிறோம். இந்த என்ன போஸ்ட்? பில்லி சூனி ஏவல் ஏவல். இந்த பில்லி சூனியம் ஏவலுங்கிற பேரு நம்ம சமுதாயம் மூட நம்பிக்கையில் விழுந்திருக்கிறாங்க, பிற மதத்தவர்கள் விழுந்திருக்கிறாங்க. எத்தனையோ அந்த அடுத்தவனுடைய ஆண் பிள்ளையை கொண்டு போய் நரபலி கொடுத்து அழிக்கின்ற ஒரு சமூக கொடுமை செய்யறாங்க. தன்னுடைய மூத்த ஆண் பிள்ளையை கொலை பண்ணிடுறாங்க. இதற்காக சொத்துக்களை இழக்கிறான். இதற்காக பெரிய பெரிய ஆட்சியாளர் காவல்துறை அதிகாரிகள் நடுங்குறாங்க. இதற்காக வந்து பெண்கள் கற்பை இழக்கிறாங்க. இப்படி ஒரு கேடுகட்ட அனாச்சாரத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக இது நம்ம கையில் எடுத்து அந்த சவாலை விடுறோம். அந்த மாதிரி விடுகிற பொழுது எல்லா மதத்தவர்களும் இதுல வந்து இது தப்பு, இது பொய், இது போலி வேஷம்னு நிரூபிக்கிறதுக்காக அனைத்து மதத்தவர்களும் வரலாம்னு கூப்பிட்டோம். இது பிரச்சனை உண்டாக்குறதுக்கு ஒரு நல்லிணக்கம், இது தப்புங்க, இதனால இது செய்ய முடியாதுங்க, எல்லா மதத்தவர்களும் விழிப்புணர்வு அடைங்கன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த சவால். அப்ப இந்த சவாலை போட்டு போஸ்ட் அடிச்சாச்சு. அந்த அடிப்படையில பிற மதத்தவர்கள் வரலான்னு உடனே சக்கரையாசன் ஒருத்தர் வந்தார். அவரு தொடர்பு கொண்டு செஞ்சாரு, நான் உங்களுக்கு சூனியம் வச்சு ஆளை காலி பண்ணுவேன்னாரு.
எந்த மாதிரி சூனியம் வைக்க போறிய, எங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுத்த போறிய அப்படின்னு கேட்டோம். உடனே அவர் சொல்லாரு, உங்களுக்கு சூனியம் வைப்பதன் மூலம் சளி காய்ச்சல் ஏற்படுத்துவேன் அப்படின்னாரு. இது ஒரு சூனியமா? இது ஒரு பாதிப்பா? ஒரு நாள் ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒப்பந்தம் பண்ணாலே அப்படி மூக்குல வடியுது, இது போய் வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப எங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்தாருங்க, அவர் தற்கொலை பண்ண வைப்பேன்னாரு, அந்த ஆர்டர் அவர் எடுத்துக்கிட்டாரு. இன்னொருத்தர் வந்து கூடனாக்குறேன்றார், அந்த ஆர்டர் அவர் எடுத்துக்கிட்டாரு. இன்னொருத்தர் கோமால பட வைக்கிறேன்றார், அந்த ஆர்டரும் போயிருச்சு. அடுத்த ஒருத்தர் ஊமையாக்குறேன்றார், அந்த ஆர்டரும் போயிருச்சு. அப்புறம் அவர் என்ன சொல்லிருக்காரு, பைத்தியக்காரன் ஆக்குறேன்றார், அந்த ஆர்டரும் போயிருச்சு. ஒரே ஒரு ஆர்டர் ஆஃபர் மட்டும் மிஞ்சி இருக்கு, செவிடாக்குறது. அதை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறோம். கடிதத்துக்கு பதில் வர்ற இன்னியும். இன்னொருத்தர் வந்தார் லேட்டஸ்டா, அவர் பேர் என்ன, ராஜசேகர். அவர் கடிதம், சார் நான் உங்களுக்கு சூனியம் வைப்பேன், பாதிப்பை உண்டாக்குவேன், பல நாள் தேவையில்லை, ஒரே நாள். பரவாயில்லடா, நாங்க ஆஃபர் முடிச்சிட்டோம், இந்த ஒரு மண்டலம் வேணாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போனாலும் ஒரு பரபரப்பா கிடக்குது இல்ல, சுருக்கம் முடிச்சிருவோம், ஒரே நாள்ல கூப்பிடுவோம், அந்த மூசா காலத்து இருந்த மாதிரி இருக்கட்டும் ஒரே நாள்ல கூப்பிடுவோம். அவர் சொன்னாரு, நான் கொடுப்பதை எல்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டும், என் முன்னால் நீங்கள் அப்படி செத்துருவீங்க. நீ கொடுத்த விஷம் வச்சு கூட கொடுத்துருவ, என்ன பண்றது? ஆஹ் வேணாம், அப்படி வேணாம், நீங்களா எதை வேணாலும் சாப்பிடுங்க, நான் மந்திரம் ஓதிக்கிட்டே இருப்பேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்க கண்ணு குருடா போயிருந்தாரு. அப்படியா, சரி உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு. நான் சாயங்காலம் கிளம்ப மாட்டேன். ஏன்? எனக்கு சாயங்காலத்துக்கு மேல கண்ணு தெரியாது. உனக்கே கண்ணு தெரியாது, நீ இருபத்தி நாலு மணி எங்களை எப்படி பாத்துக்கிட்டு இருப்ப? குருடன் ஆயிட்டான், ஏப்பா குருடன் ஆயிட்டான்ப்பா இவன். அப்ப என்ன நடக்கும்? அப்ப சூனியக்காரன் குருடன் ஆயிட்டான், அப்படிதான் நடக்கும். இது என்னங்க? சரி பரவாயில்ல, பகல்ல வச்சு அவர்கிட்ட ஒப்பந்தம் பண்ணியாச்சு, அதை விடுங்க. இப்படி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இப்ப ஒரு ஒப்பந்தம் நாங்க போட தயாரா இருக்கிறோம். அது என்னன்னு கேட்டா, இந்த சூனியத்தை பொய் ஆக்கணும். மக்கள் இந்த சூனியத்தால் எந்த பயமும் படக்கூடாது, எல்லா மக்களும் தெளிவுபடணும், எல்லா மதத்தவர்களும் சிறப்பா நிம்மதியா வாழணுங்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தத்தை வச்சிருக்கிறோம். அது என்ன தெரியுமா? நீ ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட வேண்டாம்ப்பா, நீ மேடையில வா, உட்காரு, அடிக்க வேண்டாம், துன்புறுத்த வேண்டாம், குருடனாக்க வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் உனக்கு, ஈஸி. ஒரு சவால், ஒரு கர்ச்சிப்பு, வெள்ளை கர்ச்சிப்பு நான் விரிச்சு முன்னாடி உட்கார்ந்துறேன், நீ என்னென்ன மந்திரம் எல்லாம் ஓது, என் தலையிலிருந்து ஒரு பத்து முடி உழுகட்டும், உன் சூனி ஜெயிச்சிச்சுன்னு ஒத்துக்கிறேன் போ, ஐம்பது லட்ச ரூபாய் பரிசு. அப்படின்னா என்ன வந்து தெரியுமா? உன்னால ஒரு முடியவே முடியாது, நீ எல்லாம் அப்படின்னு கேட்கலாம்ல. இதற்காக அப்ப இந்த அளவிற்கு சூனியம் என்பது ஒரு ஏமாற்று வித்தை. அதனால் உங்களுடைய மூளையை அடகு வைத்து உங்களுடைய பொருளாதாரத்தையும் கற்பையும் இழந்து விடாதீர்கள் என்று சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வை பல ஆண்டுகள் தௌஹீத் ஜமாஅத் செய்ததன் வளர்ச்சியில இந்த சவாலை விட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான் என்பது நிரூபணமாயிருக்கிறது. இன்றைக்கு அகோரி மணிகண்டன் தோத்ததன் மூலம் சூனியக்காரர்கள் ஒரு காலத்திலும் வெல்ல மாட்டார்கள் என்று நிரூபணமாயிருக்கிறது.
ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமான தாவா பணிகளை நாங்கள் செய்திருந்தாலும், எத்தனையோ விவாத களங்களை நாங்கள் சந்தித்திருந்தாலும், இந்த விவாத களங்கள், இந்த அழைப்பு பணிகள், எத்தனையோ மக்களிடத்தில் செய்ய வேண்டிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், இவை அனைத்திற்கும் என்ன காரணம், என்ன நோக்கம்? இதன் மூலமாக எங்களுக்கு பேர் சம்பாதிக்கிறதுக்கோ, PJ அவர்கள் தனக்கு புகழ பாடிக்கிறதுக்கோ தேடிக்கிறதுக்கோ, அல்லது மாநில நிர்வாகிகள் சவால் விட்டதன் மூலமாக நாங்கள் ரொம்ப பெரிய ஆட்கள், ரொம்ப பெரிய ஆன்மீகவாதி, எங்களுக்கு யாருடைய பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு பீத்திக் கொள்வதற்கோ அல்ல. இது மாவட்ட நிர்வாகிகளோ, கிளை நிர்வாகிகளோ, உறுப்பினர்களோ யாருமே இந்த ஜமாத்தினுடைய எந்த ஒரு பகுதியில் எந்த ஒரு துறையில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இதில் மக்களிடத்தில் பெருமை பாராட்டுவதற்கு நாங்கள் செய்யக்கூடிய பணி அல்ல. இதனுடைய எல்லா நோக்கமும் படைத்த இறைவனின் திருப்திக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். இதுல ஒரு இருமாப்பு இருக்கக்கூடாது, எந்த ஒரு தில்லோ ஒரு பெருமையோ வந்துவிடக் கூடாது. நாங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில சொல்றதா இருந்தா, இது உங்கள் மக்கள் மத்தியில சொல்றதா இருந்தா, ஒரு அலிலப்பர் மாதிரி தான். பென்சில்ல தப்பு தப்பா எழுதுறத அலிலப்பரை வைத்து அழித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படியே ரப்பரும் தெரிஞ்சு போயிடும். இந்த ரப்பருக்கு எந்த ஒரு மரியாதை இருக்காது. அது போன்று எங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி, என் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், இலா யௌமில் கியாமா, மறுமை வரைக்கும் அந்த கூட்டம் இருக்கும். ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் அந்த கூட்டம் அப்படி வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் இந்த மாதிரி விவாதம் செய்வார்கள், செய்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஒரு ஒரு கூட்டம் வரும். லா தலுருமன் ஹதலகும், யார் எந்த நோவினை செய்தாலும் அந்த கூட்டத்தை அது பாதிக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்தார்கள். அந்த ஒரு கூட்டமாக தௌஹீத் ஜமாத் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, அப்படி ஒரு கூட்டமாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள், இந்த இயக்கத்தில் இல்லாதவர்கள், அனுதாபிகள், ஆதரவாளர்கள், எதிர்ப்பவர்கள் எல்லோருக்கும் சொல்றது என்னன்னா, நீங்க உறுப்பினர் கார்டு வாங்கி உள்ள வாங்க, நான் உங்களை கூப்பிடல, வேணாம், நீங்க வராட்டி கூட பிரச்சனை கிடையாது. இந்த ஜமாத்துல நீங்க இணைந்து உறுப்பினராகி நிர்வாகியாகி பேச்சாளராகி இதன் பிரகாரம் பிரச்சாரம் செய்யணும்னு நாங்க கட்டாயப்படுத்தல. நாங்கள் சொல்லுகிற கொள்கை வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் ஒருவன், அவருடைய வார்த்தை பொய்யாகாது. ஒமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ்வை தவிர உண்மையை பேசுபவன் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்டானே, அந்த வார்த்தை இந்த சூனியக்காரர்கள் தோற்று போனார்கள். அல்லாஹ் சொன்னான் சூனியக்காரர்கள் வெல்ல மாட்டார்கள் என்று. அந்த வார்த்தை இன்றைக்கு உலகத்திலே உண்மையை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அதுதான் எங்களுடைய நோக்கம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொன்னானே, அல்லாஹ்வுடைய வார்த்தையை பொறுத்த வரைக்கும் கியாமத் நாள் வரும் வரைக்கும் லா முபத்தில லி கலிமாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளையும் வார்த்தைகளையும் எவனாலும் மாற்ற முடியாது என்பதும் இந்த சூனியத்தில் நிரூபணமாயிருக்கின்றது. இதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்கணும், மக்கள் விழிப்புணர்வு பெறணும், மக்களுக்கு சத்தியம் சென்றடையணும், இதன் மூலமாக சத்தியத்தின்பால் அவர்கள் வரணும், இறை வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தூதர் வழியில் நடக்க வேண்டும், இதன் மூலமாக மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் செய்யக்கூடிய வேலைகள், பணிகள் இவை அனைத்திற்கும் எதிர்பார்க்கக்கூடிய பரிகாரம், பேர் உபகாரம் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறை quran இலே சொல்கிற பொழுது, மன் அமர பி சதக்கத்தின், ஒருவன் ரகசியம் பேசினாலும் கூட தர்மம் செய்வதற்காக சொல்வானே ஆனால், அவு பி மஅரூஃபின், நல்ல காரியத்தை ஏவுவானே ஆனால், அவ் இஸ்லாஹின் பைனன்னாஸ், மக்களிடத்திலே ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு இணக்கத்தை உண்டாக்குவானே ஆனால், வமன் யஃபல் தாலிக இப்திகா மர்லாத்தில்லா, யார் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி இதை செய்வார்களோ, ஃபஸௌஃப நூதீஹி அஜ்ரன் அதீமா, அவருக்கு மகத்தான கூலியை தருகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த ஒரு கூலி மறுமையிலே நாம் எழுந்து அல்லாஹ் முன்னில் எழுப்பப்பட்டு அல்லாஹ்வுடைய கால்கள் திறக்கப்பட்டு அவனுடைய காலுக்கு சஜிதா செய்தவர்களாக பிறகு அல்லாஹ்விடத்திலே சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக உலகத்திலே யார் பகைத்தாலும் யார் எதிர்த்தாலும் உலகமே திரண்டு வந்து எதிர்த்தாலும் கூட உன்னத மார்க்க இஸ்லாத்தை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை. அந்த கொள்கைக்காக நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், அழைப்பு பணி செய்கிறோம், விவாதம் செய்கிறோம், சவால் விடுகிறோம். அந்த சவால்ல ஒரு அம்சம் தான் முபாகலா. இது கூட திருக்குர்ஆனில் சொல்லப்படுகிறது. இந்த சத்தியத்தை நீங்கள் பிரச்சாரம் செய்கிற பொழுது, விவாதம் செய்கிற பொழுதும் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் தனது கொள்கையை ஒருவன் நியாயப்படுத்திக் கொண்டிருப்பானே ஆனால் அவனிடத்திலே சொல்லுங்கள், தாழோ வாருங்கள், நது அப்னானாவோ அப்னாவுக்கும், எங்க குழந்தைகளை நாங்க கூட்டிட்டு வரோம், உங்க குழந்தையை நீங்க கூட்டிட்டு வாங்க. உன் நிசானா உன் நிசாவுக்கும், எங்கள் மனைவியை நாங்க கூட்டிட்டு வரோம், உங்க மனைவியை நீங்க கூட்டிட்டு வாங்க. உன் அம்புசனா உன் அம்புசக்கும், நாங்களே வரோம், நீங்களே வாங்க. சும்மா நபுத்தகில் ரெண்டு பேரும் முபாகலா செய்யலாம். என்ன முபாகலா? மக்களுடைய நற்பணிகளுக்காக அவர்கள் இந்த இஸ்லாத்தில் உறுதியோடு இருக்கக்கூடிய காலமெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியின் பல மடங்கு நமக்கும் கிடைக்கத்தான் போகிறது. அந்த கூலிகளுக்காக மறுமையில் அதனால் அல்லாஹ் நமக்கு தரப்போகிறானே, இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, சத்தியத்தை மேலோங்க செய்வதற்காக, மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, மனிதனை கடவுளின் பெயரால் ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களை விழிப்புணர்வு செய்து அந்த வெளிச்சம் போட்டு காட்டி மக்களுடைய பொருளாதாரத்தையும் கற்பையும் காப்பாற்றியதற்காக அல்லாஹ் மறுமையிலே மகத்தான கூலியை வழங்குவானே, அந்த கூலிக்காக இந்த ஜமாத் இதை கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த விவாதங்கள் ஒரு காலத்திலும் ஓயாது. இந்த தாவா பணியை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இந்த ஜமாத் தன்னுடைய கொள்கையை மக்களிடத்திலே பிரச்சாரங்கள் வாயிலாக எடுத்து வைக்கின்ற வரிசையில் விவாதங்களை சந்திப்போம். அதன் மூலமாக சத்தியம் அசத்தியத்தின் மீது ஓங்கி எறியப்பட்டு அசத்தியம் துண்டு துண்டாக சுக்குநூறாக ஆக்கப்படும், சத்தியம் மேலோங்கும். குல் ஜா அல் ஹக்கு, நபியே சொல்லுங்கள் சத்தியம் வந்தது, வஸாக்கல் பாத்தில், அசத்தியம் அழிந்தது, அதோ இன்னல் பாத்தில கான ஜஹூகா, அசத்தியம் அழியக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த வசனத்தின்படி சத்திய பிரச்சாரத்தை உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் பிரச்சாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.